ராஜன் ராஜன் ஒருவர் Career அண்ட் ப்ரொஃபஷனல்ல வெற்றி பெற வேண்டும் என்றால் அதற்கு அவரது ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் வலுப்பெற வேண்டும்? Career அண்ட் Profession பத்தாம் இடத்தை சொல்றீங்க. உதாரணமாக ரெண்டாம் அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டு பன்னிரெண்டில் மறைந்தால் அவருடைய சம்பாத்தியம் எப்படி இருக்கும்? இந்த ரெண்டுக்கும் அப்படியே கனெக்ட் பண்றீங்க. அதாவது பொதுவாக Career ப்ரொஃபஷனில் வெற்றி பெறணும். ஒருவர் வெற்றி பெறணும்னா லக்னாதிபதி வலுவாக இருக்கணும். அதுக்கப்புறம் தான் கீழே வந்துடணும். ஒரு ஒரு ஒருவர் தன்னுடைய லட்சியத்தில் வெற்றி பெறணும். நீங்கள் வந்து கை நல்லா இருக்கு, கால் நல்லா இருக்கு, ஆள் நல்லா இருக்கிறாரு, தலை தான் இல்லை, பாவம் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒரு உடம்புல உயிர் இல்லைன்னு அர்த்தம். அதனால இப்படிலாம் வராதிங்க. ஒருவர் வெற்றி பெற வேண்டும் என்றால் அவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். அதன் பிறகுதான் அவர் எதில் வெற்றி பெறுவார் என்பதை பார்த்து. ஸோ Career ப்ரொஃபஷனில் வெற்றி பெறணும்னா எப்படி இருக்கிறீங்கன்னா, உங்களுடைய லக்னாதிபதி வலுவாக இருக்கும் பட்சத்தில், உங்களுடைய லக்னம் என்னவாக இருக்கும் பட்சத்தில், உங்கள் ஜாதகத்தில் ஒட்டுமொத்த கிரகங்களில் எந்த கிரகம் அதிக சுபத்துவம் அடைந்திருக்கின்ற ஒரு அமைப்பில் உங்களுடைய ஆர்வம் இருக்கும். உதாரணமாக மிதுன லக்னம் KANNI லக்னம்னு வந்துட்டா நீங்கள் புத்திசாலியாக இருப்பீங்க, கணக்கு அக்கௌண்ட் அப்படி இப்படின்னு வருவீங்க. அந்த இடத்துல நீங்கள் ஜீவனாதிபதியை பார்க்கவே வேண்டாம். உங்களுடைய ஆர்வம் எதில் இருக்கிறதோ அதில் வச்சு தான் உங்களுடைய Profession நம்ம அமைய போகுது. லக்னாதிபதி வலுப்பெற்ற கிரகங்களில் ஒருவர் எதற்காக பிறந்திருக்கிறாரோ அந்த இலக்கை நோக்கிய பயணத்தை கிரகங்களே அமைத்து தரும். அவர்களுக்கு பரிகாரம் அந்த இதெல்லாம் அந்த இதெல்லாம் தரும். தானே அந்த இலக்கு நோக்கிய முன்னேற்றமான பயணங்கள் நிச்சயமாக அவருக்கு இருக்கும். இந்த அமைப்பின்படி மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்களா, கன்னியா லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்களா, நீங்கள் ஐடி Profession, அந்த அந்த புத்திசாலி Profession, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தொழில், இப்படித்தான் போகும். ஆக விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்களா, ஒரு அதிகாரம் உள்ள ஒரு தொழில், மருத்துவம், விளையாட்டு, இப்படி மேஷ லக்னத்தில் அந்தந்த லக்னாதிபதி கிரகம் வலுவாக இருக்கும் பட்சத்தில், சுபத்துவமாக இருக்கும் பட்சத்தில் அந்த லக்னாதிபதியைத்தான் நீங்கள் பிரதிபலிப்பீர்கள். சரி, THULAM லக்னம், துலா லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க. துலா லக்னத்தில் பிறந்து பத்து செவ்வாய் உச்சமாயிடுச்சு. அப்ப ஜாதகத்துல இருக்கிற அத்தனை கிரகங்களை சுக்கிரனை விட அங்கே செவ்வாய் வலுவாக இருக்கிறதுன்னு வைத்துக் கொள்வோம். அப்ப அவர் உச்சமாக இருக்கிறார். THULAM லக்னத்தில் பிறந்து நான்கில் அவர் உச்சமாவார். நான்கில் அவர் உச்சமாகும் போது அவர் பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறார். அவரே இரண்டாம் அதிபதியாக இருந்து தொடர்பு கொள்கிறார். நீங்க உங்க கேட்ட கேள்விக்கு வர, அப்ப தனம் இடையில இன்னும் ஒண்ணு சொல்லிடுறேன். ஒருவர் சம்பாதிக்கணும்னா ரெண்டு ஒன்பது பதினொன்று ரொம்ப வலுவா இருக்கணும். ஒரு பணம் சம்பாதிக்கணும், தொழிலில் அவர் சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும், பணக்காரன் ஆகணும், மெகா மல்டி மில்லியனர் ஆகணும், கோடீஸ்வரனா இருக்கணும்னா இரண்டு ஒன்பது பதினொன்று கூடியவர்கள் தங்களுக்குள் தொடர்பு கொண்டு வலுவாக இருந்தால் அவர் நிச்சயமாக பணத்தை சம்பாதித்தே தீர்வார். ஆக அந்த அமைப்புல இப்ப நான் உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்ட இந்த THULAM லக்னம் நான்காம் அதிபதி உச்சமாக இருக்கிறார். நான்காம் அதிபதி உச்சமாக இருக்கும்போது அவர் தானாகவே பத்தாம் இடத்தோடு தொழில் Career எனப்படும் வியாபாரம் தொழிலுக்குரிய பத்தாம் இடத்தை தொடர்பு கொள்வார். அப்ப அந்த செவ்வாய் சுபத்துவமாக சந்திரனுடைய பார்வை குருவுடைய இணைவுல இருக்கும்போது அங்கே பத்தாம் அதிபதியே கடகத்தில் இருக்கிறார்னு வச்சுக்குவோம். அப்ப அந்த கடகத்தில் இருக்கிற சந்திரன் வளர்பிறை சந்திரனாகவும் இருந்து ஒளிபிறந்திய சந்திரனாக இருக்கிற பட்சத்துல செவ்வாயோட தொடர்பு கொள்வார். நிச்சயமாக அவர் கன்ஸ்ட்ரக்ஷன் துறை டாக்டரா இருப்பார்.
மருத்துவம், சிவில் இன்ஜினியரிங், விளையாட்டு அல்லது ஐஏ ஐபிஎஸ் ஆபீசர் மாதிரியான ஒரு செவ்வாயோட காரகத்துவங்களில் தான் இந்த இந்த நான்கிலும் அவர் எதில் இருப்பார்ன்றது மற்ற கிரகத்துடைய அமைப்பை பொறுத்தது. இப்போ நான் சொன்னது செவ்வாயோட காரகத்துவம். கட்டிடம் கட்டுபவர், மருத்துவர், அதிகாரம் செய்யக்கூடிய நபர், விளையாட்டின் மேல் ஆர்வம். இப்போ இதே செவ்வாய் கொஞ்சம் வலுவிழந்து வக்ரமாகி வேறு மாதிரியான அமைப்புகளில் தொடர்பு கொண்டா சமயக்காரராக இருப்பார். நெருப்பை வைத்து சமையல், கல்யாண மண்டபத்தில் சமைச்சுக்கிட்டு இருப்பார், நெருப்பால பிழைக்கிறவராக இருப்பார். ஆக ஒரு கிரகம் எந்த நிலையில் தொடர்பு கொள்கிறது என்பதை வைத்து உறுதியாக சொல்லிவிடலாம். அது வந்து சுபத்துவமாகி தொடர்பு கொள்கிறதா, பாபத்துவமாகி தொடர்பு கொள்கிறதா, அதே தான் டே டீ ப்ரமோட் பண்ணிட்டே வாங்க. ரொம்ப அதிகமான சுபத்துவமாக இருந்தால் ஹைலி Profession, Career சக்சஸ்ஃபுல். இது அந்த கிரகம் தொடர்பு கொண்ட கிரகம் அதிகமான பாபத்துவம் அடைந்து ஒரு கீழான நிலைமையில இருக்கிறார்னா கல்யாண வீட்டு சமயக்காரர். செவ்வாயை விட்டு உதாரணம் வச்சு சொன்னேன். மற்ற காரகத்துவங்களையும் இதே மாதிரி நீங்க எடுத்துடலாம். இது இந்த அமைப்புல தான் மற்ற காரகத்துவங்களும் உங்களுக்கு வந்து இதே அமைப்புகள்ல தான் போகும். ஆக ஒரு ஜாதகத்துல Career ப்ரொஃபஷன்ல சக்சஸ் ஆகணும்னு சொன்னா பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளுகிற கிரகங்கள், லக்னாதிபதி வலுவாக இருந்து பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொள்கின்ற கிரகங்கள் சுபத்துவமாக அசுபத்துவமாக இருக்கின்ற அமைப்பை வைத்துத்தான் உங்களுடைய சக்சஸ் என்பது வெளிப்படுகிறது. இன்னொன்னு கேட்டீங்க, ரெண்டாம் அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைந்தால் அவருடைய சம்பாத்தியம் எப்படி இருக்கும்? இப்ப ரெண்டாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல மறைந்தால் அப்படின்றதுல எவ்வளவு பெரிய அமைப்புகள் இருக்கு. ஆறு ரெண்டாம் அதிபதி எட்டுல மறையறான்னு வைவோம். எட்டுல மறையறன்னா அவர் ரெண்டாம் வீட்டையே பார்ப்பார். பன்னிரெண்டுல மறைஞ்சா அவர் லக்னத்தில் இருப்பார். இது ஒரு நல்ல அமைப்பு இல்லையா? இரண்டு கூடையவர் எட்டுல மறைகிறார், ஆனா அவர் இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். அப்ப ரெண்டாம் வீடு தனம் வலுப்பெற்று விட்டது. அதான் அந்த பணபரஸ்தானம்னு சொல்லுவோம். ரெண்டு அஞ்சு ரெண்டு ரெண்டு ரெண்டு, அதுதான் அந்த பணபரஸ்தானம்னு சொல்லுவோம். ஆக இரண்டாம் அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைந்தாலும் அவர் வந்து எட்டில் ஆறு அந்த எட்டுல மறையும் போது ரெண்டாம் வீட்டையே பார்ப்பாரு. லக்னத்தை பன்னெண்டாம்ல மறையும் போது லக்னத்தில் இருப்பார். இது மாதிரியான அமைப்புகள்ல சில விஷயங்கள்லாம் இருக்கு. தனாதிபதி மறைந்தாலும் தனாதிபதி அந்த தனபாவம் வலுவாக இருக்கிறதா, ரெண்டாவது அவர் ஜீவன இடத்தோடு தொடர்பு கொண்டிருக்கிறாரா, ஜீவனஸ்தானத்தோடு அவர் தொடர்பு கொண்டாலே வேறு சில நல்ல விஷயங்கள்லாம் வந்துடும். அதை வச்சுதான் நீங்க பலன் சொல்லணுமே தவிர வேறு எந்த ஒரு இதை வச்சையும் சொல்லக்கூடாது. அந்த Career அமைப்புகள்ல Career அமைப்புகள்ல இதைத்தான் நீங்க குறிப்பிடணும். லக்னம் வலுவாக இருக்க வேண்டும். ஆகவே.